இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு 3 தரமான சம்பவங்களை பற்றி தாங்க நம்ம பேச போகிறோம். முதல் சம்பவம் என்ன அப்படின்னா, ஐயோ Aadhav Arjuna அப்படின்னா யாருன்னு எங்களுக்கு தெரியாதுங்க, ஆளை விடுங்க, அவருக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி துண்டை காரணம் துணியை காரணம் ஓடி இருக்காரு நம்ம திருமா. ரெண்டாவது சம்பவம் என்னடா அப்படின்னா, விஜய்லாம் ஒரு ஆளா, விஜய் ஒரு தற்குறிங்க, அரசியல்னே தெரியாம அரசியல் பேசிட்டு இருக்காரு, அவரை பத்திலாம் என்ன வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி மிக கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு நம்ம அமைச்சர் ஒருத்தர். மூணாவது சம்பவம் என்னடா அப்படின்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் திமுகவை மிக கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த 3 சம்பவத்தை பத்தி தாங்க இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேச போறோம். முதல் சம்பவம் என்னடா அப்படின்னா, அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவரு பண்ண சம்பவம் தாங்க. அவருடைய சம்பவம் எப்பவுமே வந்து தரமா இருக்கும். அதே போலதான் வந்து நேற்று ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது, நேற்று அம்பேத்கருடைய நினைவு நாள், அந்த நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றாங்க. அந்த நிகழ்ச்சி யாருக்கானது அப்படின்னா, இந்த தூய்மை துப்புரவு பணியாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கான ஒரு நிகழ்ச்சி. அவர்களுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு மானியத்தில் தாட்கோ மூலமா வீட்டுக்கான அனுமதியை கொடுத்தாங்க. அதன் பிறகு ஒரு விஷயம், இந்த கழிவு நீர் சுத்தப்படுத்தும் வாகனம் அப்படின்றத பெருமையா வந்து அந்த நிகழ்ச்சியில அந்த சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு கொடுத்தாங்க. அதற்கான படம் தான் இது. இதுல அமைச்சர் ஜெயக்குமார் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, அம்பேத்கருடைய நினைவு நாள்ல அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு இந்த கழிவு நீரை அகற்றும் வாகனத்தை அரசே கொடுக்குது அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு உளவியல் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுவும் போக அரசே இந்த விழாவை நடத்துதே, இது என்ன சமூக நீதி, இதுதான் வந்து திமுகவினுடைய சமூக நீதியா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியை போட்டிருக்காரு. மானங்கெட்ட பொழப்பியா அப்படின்ற மாதிரி மிக கடுமையாக வந்து விமர்சனமும் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்காக இதெல்லாம் நாங்கள் பண்றோம் அப்படின்னு திமுக தரப்புல இருந்து காமிப்பதற்காக இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விமர்சனங்கள்லாம் முன்வைக்கப்படுது. அதே நேரத்தில் அம்பேத்கருடைய நினைவு நாளில் அதுவும் பட்டியல் சமுதாய மக்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வேற எதுவுமே இல்லையா? அதாவது இந்த நிலையிலிருந்து மேலே வரணும் அப்படின்றதுக்காக தான் அம்பேத்கர் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இவ்வளோ அடிப்படை உரிமைகளை எல்லா மக்களுக்கும் கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது அவர் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு இதுதான்ப்பா உங்களுடைய வேலை, இதுதான் உங்களுக்கான கருவி அப்படின்னு சொல்லி அரசே அதை தூக்கி கொடுக்கறதோ அதை மானியமாக கொடுக்கறதோ என்ன மாதிரியான ஒரு சமூக நீதி அப்படின்ற ஒரு விமர்சனமும் சமூக வலைதளங்கள்ல மிக கடுமையாக வைக்கப்பட்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்பவுமே வந்து ரொம்ப விஷயங்களை வெளியிடக்கூடிய சவுக்கு நெட்வொர்க் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தையும் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு நிகழ்ச்சியில மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கு. இந்த ஒரு கழிவுநீர் வாகனங்களை வழங்கும் நிகழ்ச்சி அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு நபருக்காக வழங்கப்பட்டது தான். இது வந்து மிகப்பெரிய ஒரு மோசடி, ஊழல் அப்படின்ற மாதிரி அதற்கான தகவல்களையும் வந்து சவுக்கு சங்கர் அப்படின்ற ஹேண்டில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்றது நமக்கு தெரியாது. அடுத்த சம்பவம் என்னடா அப்படின்னா, நம்ம விஜய் அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழா, இந்த அனைவருக்குமான தலைவர் அப்படின்ற அம்பேத்கரனுடைய நூல் வெளியீட்டு விழா சர்ச்சை. அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் பேசினதை விட நம்ம Aadhav Arjun பேசியது வந்து Thirumavalavan அவர்களுக்கு மிக மிக வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல்லையும் இருக்காங்களாமா. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது, என்னப்பா இது பொழுதானிக்கு வந்து ஏழரை இழுத்து விட்டுட்டே இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு கோபத்துல ஆதவ் அர்ஜுனின் மீது விசிகாவினுடைய தலைமை இருப்பதாகவும் கூறப்படுது. அதே நேரத்தில் வந்து விளக்க கேட்டு வந்து நாங்க நோட்டீஸும் வந்து ஆதவ் அர்ஜுனுக்கு கொடுத்துருக்கோம், அதன்படி வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி Thirumavalavan ஒரு கண் துடைப்பு செய்தியை சொன்னாலும் கூட சமூக வலைதளங்கள்ல ஏன் Aadhav Arjun கேட்டதுல என்ன தப்பு, இவ்வளவு நாளா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்டீங்களே திருமா, அது எல்லாம் பொய்யா அப்படின்ற மாதிரியும் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பட்டியல் பழங்குடியினர் மக்கள் 1.5 கோடி பேர் இருக்காங்க. அதுல 90 லட்சம் பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆதிதிராவிடர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கறதுல என்ன தப்பு அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டாரு. அதே நேரத்தில் 25% ஓட் பேங்க் மட்டுமே வச்சிருக்க திமுக எப்படி மிகப்பெரிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியும் Aadhav Arjun முன் வச்சாரு. அதே நேரத்தில் மன்னராட்சி அப்படின்றத முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதையும் மேற்கோள் காட்டினாங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வேங்கை வயல் சம்பவம். வேங்கை வயல் சம்பவத்தை பத்தி திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன, விசிகவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத ரெண்டு கட்சிகளுமே வந்து வெளிப்படுத்தல. அந்த ஒரு விஷயத்தை Aadhav Arjun பேசியது அப்படின்றது திமுகவுக்கு அழுத்தத்தை கொடுத்ததோ இல்லையோ, விசிகவிற்கு மேலும் மேலும் அழுத்தத்தை அந்த விஷயத்தை கொடுத்திருக்கு அந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வேங்கை வயல் சம்பவத்திற்கு யாரு காரணம் அப்படின்றதையும் அதற்கான கட்டமைப்பு எதன் அடிப்படையில் அந்த விஷயம்லாம் நடக்குது அப்படின்றது Aadhav Arjun பேசியது அப்படின்றது மேலும் விசிகவிற்கும் Thirumavalavan உக்கும் அழுத்தத்தையும் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பேசின Aadhav Arjun அதற்கும் அவருக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தமே இல்லைங்க, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அவருடைய கருத்து அப்படின்றது விசிகவினுடைய கருத்தாயிராது அப்படின்னு அவருடைய கருத்தை மறுத்திருக்காரு Thirumavalavan அவர்கள். இந்த ஒரு விஷயம் தான் இப்ப மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகவும் மாறி இருக்கு.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வேங்கை வயல்ல Thirumavalavan என்ன செய்தார், அதுக்கு நீதி கேட்டதை வந்து தப்பா? மன்னராட்சி அதை திமுக மட்டுமே தான் ஆட்சி செய்யணும், நாங்கள் திமுகவோட கூட்டணியில மட்டுமே தான் நாங்கள் அங்க வகிப்போம் அப்படின்னு விசிகவினுடைய தலைவர் சொல்றாரா? ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றத பேசியது தப்பா அப்படின்ற மாதிரி அத்தனை விஷயங்களையும் வந்து திருமாவின் பக்கம் திரும்பி இருக்கு ஆதவ் அர்ஜுனுடைய பேச்சால. இதனால விசிகாவுடைய தலைமையில மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டிருப்பதாகவும் விசிகாவிற்கு திமுக பக்கம் இருந்து அதிகப்படியான அழுத்தம் வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, எதுக்குடா டபுள் கேம் ஆடுறீங்க, ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனை பேச விடுறீங்க, இன்னொரு பக்கம் வந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புறீங்க, எதுக்குடா இந்த டபுள் கேமு? இவ்வளோ தூரம் பேசுகிற ஆதவ் அர்ஜுனை ஏன் நேற்று முந்தா நேற்று ஒரு கட்சிக்குள்ள வந்த ஒரு நபரை உங்களால் அடிக்க வைக்க முடியல, கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முடியல அப்படின்னா இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்னணி என்ன அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலர் வந்து சோசியல் மீடியாவில் கமெண்ட் பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ இதுவும் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. இந்த அளவிற்கு வந்து விசிகாவிற்கு ஆதவ் அர்ஜுன் தலைவலியாக இருக்கும் பொழுது ஏன் அவருடைய பதவி பறிக்கப்படலை, ஏன் வந்து அவரை ஆதவ் அர்ஜுனை விசிகாவினுடைய தலைவர் கண்டிக்க மாட்டேங்கிறாரு, என்ன நடக்குது விசிகாக்குள்ள, விசிகாவை வேறு திசையில் எடுத்துக்கிட்டு போக ஆதவ் அர்ஜுன் முயற்சிக்கிறாரா, அல்லது ஒட்டுமொத்த விசிகாவையே கபலீகரம் செய்ய திட்டமிட்டிருக்கிறாரா, அல்லது ஆதவ் அர்ஜுனை பொருளாதார ரீதியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறாரா Thirumavalavan அப்படின்ற மாதிரி பல்வேறு விமர்சனங்களும் சந்தேகங்களும் சோசியல் மீடியாவில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, விஜய்லாம் ஒரு ஆளாங்க, விஜய் ஒரு அரசியல் தெரியாத தற்கூரிங்க, தமிழக அரசியலே தெரியாம கருத்து சொல்லிட்டு இருக்காரு என்னங்க அப்படின்ற மாதிரி சேகர் பாபு அவர்கள் விஜயை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. விஜய்க்கு வந்து அரசியலே தெரியல, அவர் ஒரு தற்குறி அப்படின்ற மாதிரியும் இவருடைய விமர்சனம் அப்படின்றது தவெக பக்கம் இருந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை உண்டாக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஆக மொத்தத்தில் விஜயனுடைய வருகை, ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய செயல்பாடு, அண்ணாமலையினுடைய செயல்பாடு, சீமான் அவர்களுடைய செயல்பாடு, உதயநிதி அவர்களுடைய செயல்பாடு, இப்படி எல்லாருடைய செயல்பாடுமே தமிழக அரசியல் காலத்துல மிகப்பெரிய ஒரு அடுத்தடுத்து தமிழக அரசியல்ல என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இதற்கு மத்தியில் அதிமுகவினுடைய அமைதியான செயல்பாடும், ஸோ அதிமுகவுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் எழுது. இதற்கெல்லாம் விட என்ன அப்படின்னா பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ வர்றது கிளம்புறது நான் சதீஷ். ப.